எவ்வளவு நாட்களாச்சு இந்திய அளவில் ஒரு தமிழ் படத்துக்கு இப்படி ஒரு எதிர்பார்ப்பு உருவாகி இந்த அளவுக்கு ஒரு ஹைப் கிரியேட் பண்ணி டிக்கெட்ஸே கிடைக்காம ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர கிரேஸாக சுற்றிட்டு இருந்து எந்த படத்தை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய நடிப்பில் lokeshkanakaraj அவருடைய டைரக்ஷனில் நாளைக்கு தியேட்டர்ஸில் வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் coolie. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு பல்வேறு மொழிகளில் இந்த திரைப்படம் ஒரு பேன் இண்டியன் மூவியாக ரொம்ப பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக இருக்கு. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய படத்துக்கு இங்கே சவுத் இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு கிரேஸ் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. படத்தினுடைய முன்பதிவு தொடங்கி ஒரு சில நிமிடங்கள்னு கூட சொல்ல முடியாது, ஒரு சில நொடிகள்லேயே டிக்கெட் முன்பதிவு ஆல்மோஸ்ட் அடுத்த 4 நாட்களுக்கு எல்லா தேட்டர்ஸ்லையுமே காலி ஆயிடுச்சு. ஆனால் இந்த சவுத் இந்தியா கிரேஸ்லாம் தாண்டி நார்த் இந்தியாலையுமே coolie திரைப்படத்தினுடைய டிக்கெட்ஸ்க்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்காமா. எங்க நார்த் இந்தியாலாம் போறீங்க, உலக அளவுலேயே படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி USA அதாவது அமெரிக்காவில் coolie திரைப்படத்தினுடைய முன்பதிவு தொடங்கப்பட்ட ஒரு சில நிமிடங்கள்லேயே மொத்த டிக்கெட்ஸும் வித்து தீர்ந்துருச்சாமா. இப்படி அமெரிக்கா, துபாய்னு பல்வேறு நாடுகள்லையுமே கூட coolie திரைப்படத்தினுடைய டிக்கெட்ஸ்க்கு டிமாண்ட் கிரியேட் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு coolie திரைப்படத்தினுடைய டிக்கெட்ஸ்க்கு டிமாண்ட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழில் கைதி உள்பட பல படங்களை தயாரிச்சிருக்கக்கூடிய அடுத்ததாக கைதி 2 திரைப்படத்தை தயாரிக்க போற ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பாளர் நம்ம SR பிரபு இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட அவருடைய பல நண்பர்கள் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி டிக்கெட்ஸ் வேணும் coolie திரைப்படத்துக்கு எப்படியாவது ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்களாமா. ஆனால் அவருக்கே டிக்கெட் கிடைக்கலையாமா. அவரும் தெரிஞ்ச கான்டாக்ட்ஸ்லாம் கால் பண்ணி பார்த்துருக்காரு, யாருமே ஃபோன் எடுக்கலையாமா. இது அவரே அழகாக ஒரு ஃபன்னான ட்வீட்டாக வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எவ்வளவு நாளாச்சு இந்த மாதிரியான ஒரு ஹைப், இந்த மாதிரி ஒரு டிக்கெட் கிரேஸ்லாம் கிரியேட் ஆகி பல பேரும் எனக்கு coolie திரைப்படத்திற்காக டிக்கெட் கேட்டு கால் பண்றாங்க. நான் என்னுடைய க்ளோஸ் கான்டாக்ட்ஸ்க்குலாம் கால் பண்றேன், ஆனால் யாருமே ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதே நீங்கள்லாம் கைதி 2 திரைப்படத்திற்காக என்கிட்ட வர வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி பிரபலங்களே பல இடங்கள்ல coolie திரைப்படத்துக்கு டிக்கெட் கிடைக்காம அவதிப்பட்டு இருக்காங்களாமா. அந்த அளவுக்கு ஒரு பேன் இண்டியா கிரேஸ் இந்த படத்துக்கு கிரியேட் ஆயிருக்கு. Tamil Cinema வில் முதல் முறையாக 1000 கோடி கலெக்ட் பண்ணக்கூடிய திரைப்படமா coolie திரைப்படம் இருக்க போகுது அப்படின்றது ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பா. ஏன் என்ன சொல்ல போனா பல இடங்கள் ரசிகர்களுடைய வேண்டுதலாகவே இருந்துட்டு இருக்கு. உண்மையாவே coolie திரைப்படம் இருக்கிற ஹைப்புக்கு 1000 கோடி கலெக்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்ரெய்லர் திரைப்படமே கிட்டத்தட்ட அசால்ட்டா 600 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணுச்சுங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth இனுடைய கிரேஸ் அந்த மாதிரி ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்ல, ஆல் ஓவர் the world அவருடைய ஃபேன்ஸ் நிறைய இடங்கள்ல இருக்காங்க. அவருடைய அந்த ஓவர்சீஸ் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. coolie திரைப்படம் டிக்கெட் முன்பதிவிலேயே கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய்க்கும் மேலே சம்பாதிச்சு படத்தினுடைய அந்த போடப்பட்ட முதல் ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது படத்தோட பட்ஜெட் அதை ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி கொடுத்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த அளவில் பார்க்கும்போது ஒரு ப்ராப்பரான கண்டென்ட்டை, ஒரு ப்ராப்பரான படத்தை lokeshkanakaraj அண்ட் அவரோட டீம் டெலிவர் பண்ணிட்டாங்க அப்படின்னா 1000 கோடி அப்படின்றதெல்லாம் அசால்ட்டாக கலெக்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக coolie திரைப்படம் அதை சாதிச்சு காட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் coolie திரைப்படம் 1000 கோடி கலெக்ட் பண்ணுதா இல்லையா அப்படின்றத. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி coolie திரைப்படம் கன்ஃபார்மாக LCU தான் அப்படின்றதுக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு சில இன்டர்வியூஸ், ஒரு சில போஸ்ட்லாம் பார்க்கும்போது சில ஐடியாஸ்லாம் கிடைக்குது. அந்த 2 கண்டெய்னர் விஷயம் நீங்கள் நிறைய சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. விக்ரம் திரைப்படத்தில் ஒரு 2 கண்டெய்னர் காணா போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. அதை பற்றி ஒரு பெரிய சீக்வன்ஸே வரும். ஆனால் கடைசி வரைக்கும் அதை ப்ராப்பராக ரிவீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே coolie படத்தோட ட்ரெய்லரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆமீர் கான் அந்த 2 கண்டெய்னர் இருக்கிற மாதிரி தான் அவரோட இன்ட்ரோவே காமிச்சிருப்பாங்க. ஒருவேளை அந்த 2 கண்டெய்னர் தான் இதுவா, இப்படி பல கனெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி விக்ரம் திரைப்படத்தில் 30 வருஷம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
இங்கே coolie திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர்லையுமே பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவருடைய வாய்ஸ் ஓவரில் 30 வருஷமாக ஒருத்தன் ஆஃப்லைனில் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். ஸோ இதெல்லாம் நிறைய கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை இது எல்சியூவாக இருக்குமோன்னு நமக்கு தோணுச்சு. அதே மாதிரி படத்தோட டீம் நிறைய இடங்களில் பேசும்போது இது கன்ஃபார்மாக எல்சியூ இல்லை, ஸ்டாண்ட் அலோன் தான் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே பேசும்போது நாசுக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் படம் பாருங்க, அப்போ தான் இது எல்சியூவா ஸ்டாண்ட் அலோனான்னு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூ கொடுக்குறாங்க. ஸோ படம் எல்சியூவாக இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கும் அப்படின்றது லைட்டாக ஒரு ஃபீல் இருக்குது. பட் அப்படி எல்சியூவாக இருந்துச்சுன்னா யார் யார் கேமியோலாம் உள்ளே இருக்க போது, உலகநாயகன் kamalhaasan அவருடைய கான்ட்ரிபியூஷன் ஏதாவது இருக்குமா, லியோ திரைப்படத்தினுடைய அந்த கதாபாத்திரம் விஜய் அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்குமா, கைதி, ரோலெக்ஸ், எவ்வளோ கதாபாத்திரங்கள் இருக்குது எல்சியூவில், ஏதாவது கனெக்ஷன் உள்ள இருக்குமா, அப்போ தேட்டர் என்ன ஆக போகுது, sivakarthikeyan வேற ஒரு கேமியோவில் பண்ணியிருக்காரு இளவயது ரஜினியான்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாத்த திரைப்படத்துக்கு முன்னாடியே லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth kamalhaasan அவருடைய தயாரிப்பில் ஒரு திரைப்படத்தில் நடிக்க வேண்டியது. இதை பற்றி coolie திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் கூட சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பேசியிருப்பார். ஆனால் அப்போ சில பல காரணங்களால் அவரால் அந்த படத்தை பண்ண முடியாமல் போக அப்புறமா தான் உலகநாயகன் kamalhaasan ஐ வச்சு ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவமாக விக்ரம் திரைப்படத்தை lokeshkanakaraj பண்ணியிருப்பார். ஸோ இப்படி lokeshkanakaraj rajinikanth அவர்களுடைய கூட்டணி இணையாமல் ரொம்ப வருஷத்துக்கு இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. இந்த coolie திரைப்படம் கண்டிப்பாக நடந்தே ஆகணும் அப்படின்னு இதை நடத்தி வச்சது வேறு யாரும் இல்லை, நம்ம ராக் ஸ்டார் இசையமைப்பாளர் aniruth அவர் தான். coolie திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் தாண்டி முதல்ல சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு சொல்லப்பட்ட கதையே கம்ப்ளீட்டாக வேற. அதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் முழுக்க முழுக்க வில்லனாக வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம், ஹீரோவா உலகநாயகன் kamalhaasan நடிக்க வைக்கலாமா அப்படின்ற டாக்ஸ்லாம் இருந்திருக்கு. இதையுமே ஆடியோ லான்ச்சில் அவர் சொல்லியிருப்பாரு. ஆனால் சில பல காரணங்களால் லோகேஷால அந்த படத்தை வந்து டேக் ஆஃப் பண்ண முடியாமல் போக தான் அப்புறமா coolie திரைப்படத்தினுடைய கதையை சூப்பர் ஸ்டார் கிட்ட சொல்லி இந்த படம் இப்போ கம்ப்ளீட் ஆகி நாளைக்கு ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. தலைவர் படம்னாலே ஒரு தாறுமாறான கிரேஸ் இருக்கும். lokeshkanakaraj அவருடைய டைரக்ஷனுக்கு நீங்க நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தெலுங்கு சைட்லேருந்து நாகார்ஜுனா, கன்னடம் சைட்லேருந்து உபேந்திரா, மலையாளம் சைட்லேருந்து சௌபின் ஷாஹிர், நம்ம சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங்கை வேற இது உள்ள பிடிச்சி போட்டிருக்காரு. இதுக்கெல்லாம் மேலே இன்னும் இன்னும் ஹைப்பை கூட்டுற மாதிரி பாலிவுட்லேருந்து ஆமீர் கான் அவரை வேற கூட்டு வந்திருக்காங்க. அவருடைய கேரக்டர் என்னவா இருக்க போகுதுன்னு தெரியல. இப்படி ஒரு ஸ்டார் காஸ்டிங், இப்படி ஒரு டீம் சேர்ந்து ஒரு படத்தை டெலிவரி பண்ணாங்கன்னா அந்த படத்துக்கு பேன் இண்டியன் லெவலில் ஒரு எதிர்பார்ப்பு எப்படிங்க இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய இந்த coolie திரைப்படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகி lokeshkanakaraj அண்ட் அவருடைய டீம் ஒரு ப்ராப்பரான கண்டென்ட்டை டெலிவரி பண்ணிட்டாங்க, ஒரு தரமான சம்பவத்தை நிகழ்த்தி காமிச்சிட்டாங்க அப்படின்னா 1000 கோடி கனவு அப்படின்றதெல்லாம் Tamil Cinema வில் தவிடு பொடியாக்கி coolie திரைப்படம் அதை அசால்ட்டாக சாத்தியப்படுத்தி காட்டும். அப்படி ஒரு நாளுக்காக, அப்படி ஒரு விஷயத்துக்காக தான் Tamil Cinema ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. coolie அதை சாத்தியப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? coolie திரைப்படம் உண்மையாகவே 1000 கோடி கலெக்ட் பண்ணுமா, அல்லது coolie திரைப்படம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்திருங்க.